ஏ ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு சின்ன பசங்க பார்க்குற மாதிரி, நம்ம எல்லாருமே சின்ன பசங்க தானே, ஒரு சூப்பரான ஒரு ஃபேண்டசி அட்வென்ச்சர் மூவி கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப வித்தியாசமான ஒரு அண்டர் ரேட்டர்னே சொல்லலாம். கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க, ஆனால் ஒரு சூப்பரான ஜேர்னி இருக்கும். ஒரு மந்திர அலமாரி கதவு மூலியமா வேற உலகத்துலேருந்து வர ஒரு மந்திரக்காரனும் கூட இருக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குள்ளநரி, இவங்க ரெண்டு பேர் வராங்க. அவங்க உலகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குது, எங்களுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் வசிக்கிற ஒரு ரெண்டு சின்ன குழந்தைங்களை மீட் பண்ணி உதவி கேட்குறாங்க. ஸோ அந்த சின்ன பசங்களும் அந்த மாயாஜால உலகத்துக்குள்ளே இருக்கிறவங்களும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு எப்படி அவங்க உலகத்தை காப்பாற்றுறாங்க, அதுக்கு என்னென்ன தேவைப்படுது, அதுக்கான ஒரு சாகச பயணம் தான் the adventure of Rufus the fantastic pet அப்படின்ற ஒரு படம் இது. அப்புறம் தமிழ் வாய்ஸ் ஓவர் 2 பார்த்தீங்களா, அதில் ஒரு சூப்பரான சயின்டிஃபிக் மூவியை வந்து ஸ்பிளிட் பண்ணி சீக்வலாக போட ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மேலே லிங்க் தரேன், மறக்காமல் போய் பாருங்கள். அண்ட் இது உங்கள் தமிழ் வாய்ஸ் ஓவர் சேனல். நான் உங்கள் யாரோ அர்ஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோடைய ஓப்பனிங் சீனில் ரெண்டு சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க. 2K kids போல இருக்குது. பயங்கரமாக கேம்ஸ் விளையாடிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு உங்க தாத்தா வராரு. எப்போ பார்த்தாலும் ஃபோனு ஃபோனு ஃபோனு, உங்கள் வயசுலலாம் நாங்கள் என்னென்ன சாகசங்கள்லாம் பண்ணோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு ஃபோனையும் பிடுங்கிக்கிறாரு. பிடுங்கிட்டு ஒரு புக் எடுத்துக்கிட்டு பாருங்க, இன்னைக்கு வந்து உங்கள் வயசில் இருக்கும்போது என் தாத்தா எனக்கு சொன்ன அற்புதமான கதைகளெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அட போங்க தாத்தா, எப்பவுமே வந்து ஆயா வடை சுட்ட கதை, காக்கா தூக்கின்னு போன கதை, இந்த கதையாக தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ரியலிஸ்டிக்காகவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லடா கண்ணுங்களா, அந்த மாதிரியான ஒரு கதையை நான் இன்னைக்கு சொல்ல போகிறது கிடையாது. இல்லை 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 இல்லை, அதுதான் கிடையாது. இந்த கதையில வந்து அட்வென்ச்சர், டிராவல் பண்ணி இன்னொரு ஒரு மந்திர உலகத்துக்கு போகிறது, சாகச முயல், மந்திரக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்க சும்மா ஒரு 5 நிமிஷம் கதையை மட்டும் கேளுங்க, அதுக்கப்புறம் பாருங்க எப்படி குதிக்க போறீங்க, கதையை சொல்லுங்க கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு மேன்ஷன் ஒன்று இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேன்ஷனை காட்டுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோட்டை மாதிரி. இப்போ அந்த கோட்டைக்குள்ள இருந்த ஒரு அலமாரியிலேருந்து திடீர்னு பயங்கரமான சத்தங்கள் கேட்குது, பயங்கரமான ஒலி பிழம்புகள்லாம் ஏற்படுது. திடீர்னு டமால டோர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு ஒருத்தங்க வராங்க. யாருன்னு பார்த்தா ஹாக்வார்ட்ஸ் ஸ்கூல்ல அவுத்து போட்ட கோட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு அரைகுறையா மேஜிக்கை கத்துக்கிட்டு வந்த ஹாரி பாட்டருடைய பெரியமா பையன் மாதிரி இருக்கான்ல, இவன் பேர் தான் அபோட். இவன் கூடயே வந்து ஒரு கொம்பு மனுஷ குள்ளநரி ஒன்று வருது. இது பேரு ரூஃபஸ். இவங்க அப்படியே அந்த மாய கதவுல இருந்து வெளியில வர பின்னாடியே ஒரு சூனியக்காரி ஒருத்தி துரத்திட்டு வரா. ரொம்ப நேரமா இவ துரத்திட்டு வரா போல இருக்குது. இங்க வந்து இவங்க வகையா மாட்டிக்கிட்டாங்க. டே அபாட், ஒழுங்கு மரியாதையை உன் கையில இருக்க அந்த புத்தகத்தை கொடுத்துரு அப்படின்ற மாதிரி அவ சொல்ல, என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ அபாட் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு புக் இருக்குது, ஒரு மேஜிக்கல் புக் மாதிரி இருக்குது. அதை எடுத்து அப்படியே மறைய வச்சுக்கிட்டு இந்த புக்கை நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன், இது மட்டும் உன் கையில கிடைச்சிட்டுனா என் உலகத்தையே நீ அழிச்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு மாயமா மறைய வச்சுறாரு. இதனால கோவம் அடைந்த அந்த சூனியக்காரி என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அவ கையில வச்சு இந்த மந்திரக்கோலை வச்சு இவர் மேல ஒரு ஸ்பெல்ல போட, பதிலுக்கு இவரும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் இருக்காரு. மாறி மாறி இப்படி ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறச்சு. அப்ப டக்குன்னு நம்ம அபாட் என்ன பண்றாருன்னா அவர் கையில ஒரு லாக்கெட் மாதிரி எடுக்கிறாரு. இது பேர் ஆம்லெட்டா. அந்த ஆம்லெட்டை யூஸ் பண்ணி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அந்த கதவு, ஒரு சாதாரண அலமாரி கதவை வந்து ஒரு மந்திர உலகத்தோட வழியா மாத்துறாரு. அதை அப்படி மாத்திட்டே இருக்கும்போது என்ன பண்றான்னா அந்த லிலித்து பயங்கரமான ஒரு பவர் ஒன்று போடுறான். ஸோ அது மூலியமா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அபாட் வந்து அந்த லாக்கெட்டை கீழே போட்டுறாரு. அவரு வந்து அந்த மந்திர உலகத்துல போயிட்டு மறைஞ்சிடறாரு. ஆனா அவர் அந்த மந்திர உலகத்துல விழும்போது இவர் என்ன பண்றாருன்னா நல்ல ஒரு அடி அடிச்சுட்டு போயிடுறாரு நம்ம லிலித் மேல. இப்போ கொஞ்ச நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த டோர் க்ளோஸ் ஆயிடுது. இந்த லிலித்ன்ற சூனியக்காரி வந்து அந்த டோர் ஓப்பன் பண்ணதுக்காக அவர் ஸ்பெல்ல போடுறான். ஆனா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அடிச்சுட்டு போனதுனால இந்த லிலித்துக்கு சுத்தமாக பவரே பிடிச்சி அதனால ஓப்பன் பண்ணவே முடியல. அந்த நேரம்னு பார்த்தா அந்த கோட்டைக்குள்ளே யாரோ வர மாதிரி இருக்காங்க. என்னன்னு பார்த்தா அந்த கோட்டையோடைய ஓனர் நம்ம காலத்தை சேர்ந்த ஒரு பாட்டி. அவங்க வரதை பார்த்த உடனே இந்த லிலித் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஓடி போய் ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிறா. இப்படியாக அந்த சூனியக்காரியால் நம்ம ஹீரோவை ஃபாலோ பண்ணி போக முடியாமல் போகுது. அப்படியே அக்யூரேட்டாக கட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு குரல் கேட்குது. என்னன்னு பார்த்தா நம்ம தாத்தா கதை சொல்லிட்டு இருக்காருல, அந்த சின்ன பையன் கேட்குறான், சரி ஓகே நீங்கள் இந்த கதையில் ஒரு பெருச்சாலியை பற்றி சொன்னீங்களா, அந்த பெருச்சாலிக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, எப்பா அது பெருச்சாலி இல்லைப்பா, அது பேர் ரூஃபஸ், அது ஒரு குள்ளநரி அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இப்போ அப்படியே கதைக்குள்ளே வந்து காட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா அந்த ரூம்குள்ளே தான் அந்த ரூஃபஸும் மாட்டிகிட்டு இருக்குது. நம்ம ஹீரோ போகும்போது அந்த ஆம்லெட்டை கீழே போட்டு போயிருப்பார். அந்த ஆம்லெட்டை அப்படியே பொறுமையாக மறைச்சி எடுத்து வச்சுக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம உலகத்தில் வந்து ரூஃபஸ் அதுக்கப்புறம் அந்த சூனியக்காரி மாட்டிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கதையை சொல்லி அதுலேருந்து ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறமா காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு பாட்டி தான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் ஓனரே இந்த கோட்டைக்கு. அந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய பேரனான ஸ்காட்ன்ற பையன் வரான். ஸ்காட் வந்து சிட்டியில் படித்த பையன். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கான். சின்ன வயசில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும்போது எமிலின்னு ஒரு பொண்ணு வந்து ரொம்பவும் க்ளோஸாக பழகி விளையாடி இருப்பா. ரொம்ப ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவள் வந்து ரொம்ப ஆர்வம் வந்து ஸ்காட் வந்துட்டான் ஸ்காட் வந்துட்டான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவனை வந்து welcome பண்ணுறாங்க. அப்படி welcome பண்ணும்போது பாட்டி வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 வேலைக்காரங்க இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஒருத்தன் பேர் எட்கர், இன்னொருத்த பேர் நார்மு, அதுக்கப்புறம் இவங்க தான் வந்து மெய்டு, இவங்க பேர் வந்து லிலித் அப்படின்னு சொல்லும்போது இது யாருன்னு தெரியுதா, அந்த சூனியக்காரி. அவளுக்கு பவர் போனதுக்கு அப்புறமா வந்து இந்த மேன்ஷன்லேயே தங்கிட்டா போல இருக்குது. இங்கேருந்து தான் அவளுக்கு வந்து மறுபடியும் பவர் வந்து இவ தப்பிச்சு போயாகணும். ஸோ இந்த மாதிரி அவங்க இன்ட்ரோ கொடுக்க அப்போ லிலித் வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி நீ சின்ன வயசுல இந்த மேன்ஷனில் ஓடி ஈடி விளையாடிருக்கலாம் தம்பி, ஆனால் இப்போ நான் பொறுப்பில் இருக்கேன், எதுவாக இருந்தாலும் நீ என்ன தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த எட்கர் வந்து, தம்பி சின்ன வயசுல வேணா நீ இந்த மேன்ஷனில் ஜாலியாக உருண்டு பிறண்டு விளையாடி இருக்கலாம், ஆனால் இப்போ அப்படி கிடையாது, அந்த தெற்க இருக்க அந்த ரூமு பக்கம் மட்டும் போயிடாத, ராத்திரியானா கடமுடா கடமுடான்னு சத்தம் கேட்குது அப்படின்ற மாதிரி சொல்லி பயமுத்துட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து யாரா இவனுங்க கோமலிங்கெல்லாம் இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஸ்காட் அங்கேருந்து போக இப்போ லிலித் வந்து பார்த்தீங்கன்னா பட்டால்னு ஒன்று தலையில வச்சு, டேய் ஏன்டா அந்த ரூமை பற்றிலாம் அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க, நான் சொல்கிறத மட்டும் தான் செய்யணும் புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இங்கே தான் நமக்கு தெரிய வருது லிலித் கண்ட்ரோலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 வேலைக்காரங்களும் இருக்காங்க அப்படின்னு தெரிய வர இப்போ அப்படியே கட் பண்ணால் நம்ம வேலைக்காரியை ஒழுங்காக வேலை செய்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த செடி நடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குற அந்த லிலித், நான் எவ்வளோ பெரிய சூனியக்காரி எங்கள் உலகத்தில், என்னையா பூ வைக்க சொல்கிற, இருடி எனக்கு பவர் மட்டும் வரட்டும், உன் படத்துக்கே பூ வச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே நல்லா இப்படி மாட்டின்னு தவிச்சிட்டு இருக்காங்க இந்த லிலித். இப்போ அப்படியே கட் பண்ணால் இங்கே வந்து நம்ம ஸ்காட் வந்து தனியாக பாட்டு கேட்டு உட்காந்துட்டு இருக்கான். பக்கத்தில் வந்து எமிலி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல வந்து அப்படி ஓடி ஓடி விளையாடினவன் பேசக்கூட மாட்டான். என்னன்னு பார்த்தா ஒரு டீனேஜ் வயசுக்கு வந்துட்டாரான், பயங்கரமாக சீன் போட்டுட்டு இருக்காரு. இருந்தாலும் எமிலி வந்து எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது இப்போ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் உருண்டு வந்து எமிலி பக்கத்தில் விழுது, சின்னதாக கடிச்சிருக்க மாதிரி இருக்குது. அப்போ திரும்பி பார்க்குறாங்க, பார்த்தா சறுக்குன்னு ஏதோ ஒன்று ஓடுற மாதிரி இருக்குது. உடனே ஸ்காட்டை திரும்பி பார்க்க சொல்கிறாங்க, பார் ஏதோ ஒன்று ஓடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல அவன் திரும்பி பார்க்குறான். பார்த்துட்டு கையில் இருக்க ஆப்பிள பார்க்குறாங்க, பார் மரத்துலேருந்து ஏதோ ஒன்று அணில் கடிச்சிட்டு போட்டுருக்குது, அதுக்கெல்லாம் போயிட்டு எப்படி ரியாக்ட் பண்ணுறேன், என்ன சின்ன குழந்தை மாதிரி பண்ணுறேன், வா போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போக இப்போ அப்படியே கட் பண்ணி மேன்ஷனுக்குள்ளே தான் காட்டுறாங்க. இந்த எட்கர் இருக்கான்ல, அங்கே கூடவே ஒரு குண்டா இருக்கான் தெரியுமா, அவனை வச்சுக்கிட்டு செவுத்துல ஒரு ஓட்டை போட்டுட்டு இருக்கான். இது என்ன ரூம்னா தெற்க இருக்க ரூம் பக்கம் போகாதன்னு சொன்னா தெரியுமா, அந்த ரூம் நம்ம ஃபர்ஸ்ட் சீனில் பார்த்தோம் இல்லையா, அந்த ரூம். எதுக்காக இப்போ ஓட்டை போட்டுட்டு இருக்கான்னா உள்ள பயங்கரமாக சவுண்ட் கேட்குது, ஆனால் உள்ளே போய் பார்த்தா எதுவுமே இருக்க மாட்டுது. ஸோ மறைஞ்சிருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஓட்டை போட்டு அதை அப்படியே பார்த்துட்டு இருக்கச்ச அப்படியே ராத்திரி ஆயிடுது. ஸோ ராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்காட்டை தான் காட்டுறாங்க. அவன் பாட்டுன்னு ஜாலியாக கேம் விளையாடிட்டு இருக்கான். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா பாவம் எமிலி பேசுறதுக்காக வரா. ஏ என்ன தூக்கம் வரலையா, கேம் விளையாடிட்டு இருக்கேன், நானும் ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் உட்காந்து பார்க்குறா கேம் விளையாடுறது. அதுக்கப்புறம் அவளுக்கு தூக்கம் வந்து ரெண்டு பேரும் அதே இடத்துல தூங்கிடுறாங்க. இப்போ திடீர்னு எமிலிக்கு வந்து மொழி போகிறது என்னன்னு பார்த்தா அந்த இடத்துல ஏதோ ஒன்று குதிச்சு குதிச்சு ஓடுற மாதிரி இருக்குது. அதை பார்க்குறா. பார்த்துட்டு வந்து உடனே வந்து எழுப்புறா நம்ம ஸ்காட்டை, இங்க பாரா ஏதோ ஒன்று குதிச்சு குதிச்சு ஓடிட்டு இருக்குது, வா செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இவனுங்களும் போகிறாங்க. அதே மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு ஒரு டோர் டமால் ஓப்பன் பண்ணால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்கரு, அந்த குண்டை, அதுக்கப்புறம் இந்த சூனியக்காரி மூணு பேரும் உட்காந்து ஏதோ பிளான் போட்டுட்டு இருக்காங்க. டக்கு நம்ம பசங்க வந்தோம் புக்கு படிக்கிற மாதிரி, இந்த பசங்களுக்கு தூக்கம் வரலையாம்மா, அதுக்காக தான் வந்து கதை படித்து சொல்லிட்டு இருக்கேன் நான், டேய் வாங்கடா போகலாம், ஆமாம் நாங்கள் போகிறது இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தூங்காம, முதல்ல போய் தூங்குங்க அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம பசங்களும் அப்படியே வெளியில் வந்துடுறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேய் இதுங்க சரியில்லடா, இதுங்க நம்ம போடுற பிளான் எல்லாம் கண்டுபிடிச்சிரும் போலக்குது, உஷாராக இருக்கணும், இங்கே பாருங்க இந்த வீட்டில் மட்டும் ஏதாவது நெக்லஸ் மாதிரி கச்சிதுன்னு வச்சுக்கோயேன், முதல்ல எடுத்துன்னு வந்து என்கிட்ட தான் தரணும், புரியுதா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு பயங்கரமாக அந்த சூனியக்காரி மிரட்டிகிட்டே இருக்க இங்கே நம்ம பசங்க வெளியில் வந்துடுறாங்க. வந்துட்டு என்ன பண்ணுதுங்க இந்த நேரத்தில், எனக்கு ஏதோ சரியா படலையே அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் சீனில் நம்ம ரூஃபஸும் அந்த அபோட்டும் வந்தாங்க தெரியுமா, அந்த அலமாரி இருக்கிற ரூம், அந்த ரூம் கிட்ட தான் வராங்க. அப்படியே டமாலும் டோர் ஓப்பன் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்தா உள்ளே வந்ததே தெரியாமல் எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு நம்ம ரூஃபஸ் இருக்கான் இல்லையா, அவன் ஒரு ஆப்பில் கச்சிக்கினே அப்படியே வந்து நின்று பார்க்குறான். அவ்வளோதான். இப்போ ரூஃபஸை பார்த்து கத்த ரூஃபஸ் இப்படியும் அப்படியுமா எகிரி குச்சி போய் பொட்டிக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறான். முதல்ல எமிலி இதெல்லாம் பார்த்து பயங்கரமாக பயப்படுறான். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அப்படியே பொறுமையாக அந்த பெட்டிக்கிட்ட போறா. கையில் அந்த ஆப்பிளை வச்சுட்டு ஏய் இதோ பார், நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டோம், வெளியில வா அப்படின்ற மாதிரி சொல்ல இப்போ ரூஃபஸ் அப்படியே பயந்து போய் பொறுமையாக வெளியில வர இது எல்லாத்தையுமே வந்து அந்த எட்கர் இருக்கான்ல, அவன் ஒரு ஓட்டை போட்டான் தெரியுமா, அது வழியாக பார்த்துட்டு இருக்கான். இப்போ நம்ம ரூஃபஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு குழந்தைங்களை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வரும்போது நம்ம எமிலி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெட்டு நினச்சிக்கிட்டு யார் நீங்க, உங்களுக்கு ஏதாவது பேர் இருக்கா அப்படின்ற மாதிரி குட்டியா கியூட்டா பேசின்னு கிட்ட வரும்போது ஏமா என் பேர் ரூஃபஸ்மா அப்படின்ற மாதிரி சொன்னா அலறிடுறாங்க நம்ம குழந்தைங்களாம். ஒன்றுமே புரியல, அப்படியே பயந்து போய் பார்த்துட்டே இருக்க. பயப்படாதீங்க பயப்படாதீங்க, என்னால் பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடந்த எல்லாத்தையும் சொல்லுது. நான் வந்து ஆடம் அப்படின்ற ஒரு உலகத்தில் வரேன், நானும் என் பார்ட்னரும் எங்கள் உலகத்தை காப்பாற்றுறதுக்காக இங்கே வந்தோம். ஆனால் பாவம் என் பார்ட்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப்பில் மாட்டிக்கிட்டான். இதுக்கெல்லாம் காரணம் வந்து லிலித் என்ற சூனியக்காரி தான், அவ்வளோ இங்கே தான் இருக்கிறா, தயவு செஞ்சு உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்காட் வந்து யாரா நீ கதை கதையாக விட்டுட்டு இருக்க, இன்னொரு உலகன்ற பார்ட்னர்ன்ற எல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்லும்போது உடனே எமிலி சொல்றா, டேய் அவ சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்குடா, சரி சரி ஓகே நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எமிலி ஒத்துக்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் அந்த திருட்டு கொட்டுங்க வந்து அந்த ஓட்ட வழியாக பார்த்துட்டே இருக்க. சரி சொல்லுங்க உங்க பார்ட்னருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போ வந்து ரூஃபஸ் என்ன சொல்றதுன்னா தோ இதுக்குள்ள தான் போயிட்டு மறைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லும்போது டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அது ஒரு சாதாரண அலமாரி. உடனே ஸ்காட் சொல்றான், நான் தான் சொன்னல இது கதை கதையாக விட்டுனுக்குது நம்பாத அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நீங்கள் நம்பி தான் ஆகணும், உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல, தோருக்கு பார்த்தீங்கன்னா மேஜிக்கல் ஆம்லெட், இது மூலியமாக தான் அந்த டோர் ஓப்பன் ஆகும், ஆனால் அது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாம தான் இங்கே நான் மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம எமிலி கையில தூக்கி போடும்போது எமிலி பார்க்குறா, எமிலி கைக்கு வந்தோன்னா அதில் ஒரு லாட்டின் மொழியில் ஒரு மந்திர வார்த்தை தெரியுது. நம்ம எமிலிக்கு வந்து லாட்டின் தெரியும் போல, அதை படிக்கிறா. அதில் என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே போகணுமோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம டோர் கிட்ட காமிச்சு அந்த டோர் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ தான் ரூஃபஸ்க்கு தெரிய வருது, ஓ அப்படியா இதான் கதையா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு அது ஒரு இடத்த நினைக்குது. அப்படி நினச்ச உடனே அந்த டோர் மேஜிக்கலாக ஓப்பன் ஆக முதல்ல ரூஃபஸ் போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எமிலியும் போறா பாருங்க. என்னடா இது, என்ன எங்கே போய் முடிய போதோ தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸ்காட்டும் உள்ளே போகிறான். இப்போ இதெல்லாம் வந்து பார்த்துருந்தானுங்க தெரியுமா அந்த திருட்டு கொட்டுங்க. நேராக போயிட்டு அந்த சூனியக்காரி கிட்ட சொல்ல, ஓஹோ அந்த ஆம்லெட் அவங்களுக்கு கிடச்சிருச்சா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுங்க ஒரு பிளானை போட்டுட்டு இருக்க இங்கே பசங்க அந்த கதவுக்குள்ளே போன பசங்களை தான் காட்டுறாங்க. மேஜிக்கலாக ஒரு இடத்துல அது அப்படியே ஓப்பன் ஆகுது. என்னன்னு பார்த்தா ஒரு சூப்பரான காடு. அந்த காடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீர்வீழ்ச்சி மாதிரி இருக்குது. அதுக்கிட்ட போயிட்டு நம்ம ரூஃபஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஏ அபாட், நான் தான் ரூஃபஸ் வந்திருக்கேன், எங்கே இருக்க, அபாட் அபாட் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அந்த அப்படியே அந்த ஆத்துக்கிட்ட போது பாருங்க. இப்போ லபக்குன்னு ஒரு முதல்ல வந்து அப்படியே வந்து நம்ம ரூஃபஸை முழுங்கிடுமா, அவ்வளோதான் கதை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தாத்தா சொல்ல நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சின்ன பையன் வந்து சூப்பர் தாத்தா செமையா இருந்தது கதை அப்படின்னு சொல்லும்போது அந்த சின்ன பொண்ணு மட்டும் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, ஐயா என்னது இது போங்கா இருக்குது, ஒழுங்கா இந்த கிளைமேக்ஸ் எனக்கு பிடிக்கல, கதையை மாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கதையெல்லாம் மாற்றணும்னு அவசியம் இல்லை, இப்போ தான் நீங்கள் கதைக்குள்ளேயே வரீங்க, இந்த ஆர்வத்தை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அப்படியே கதையை கண்டினியூ பண்ணுறாரு. இப்போ அந்த முதல்ல வாய்க்குள்ளே போன ரூஃபஸை தான் காட்டுறாங்க. அது வந்து சாதாரண குள்ள நரி கிடையாது இல்லையா, அப்படியே அடிச்சு வயிற்றுல குத்திக்கிட்டு அப்படியே முதல்ல வாயை வந்து மூட முடியாத மாதிரி பிடிச்சி வச்சிட்டு இருக்கு. அப்போ அந்த சத்தத்தை கேட்டு அந்த பக்கமாக போனால் நம்ம அபாட் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கான். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃபஸை வந்து காப்பாத்திடுறான். இப்போ அபாட்டை பார்த்து ரூஃபஸ்க்கு வந்து ஒரே சந்தோஷம். நம்ம பசங்க கிட்ட இவன் தான் எங்க உலகத்தை காக்க வந்த காவல் தெய்வம், எல்லா உலகங்களும் நம்பிக்கை வச்சிருக்க மந்திரக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது இந்த அபாட்ல திரும்பி பார்க்கறான் பின்னாடி, யாரப்பா சொல்றீங்க என்னையா, இந்த பூ வர வைக்கிறதுலாம் ஒரு மேஜிக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்லும் போது, டே அபாட்டு என்னடா ஆச்சுன்னு போது என்னது அபாட்டா அப்படின்ட்டு இவன் கேள்வி கேட்க இப்பதான் நம்ம ரூஃபஸ்க்கே புரியுது, கடைசி அந்த சூனியக்காரி கூட போட்ட சண்டையில வந்து இவனுக்கு ஏதோ அடிபட்டிருக்குது, அதனால கம்ப்ளீட்டா வந்து இவனுக்கு மூளை கலங்கிடுச்சு, எல்லாமே வந்து மறந்து போயிடுச்சு அப்படின்றது தெரிய வரதுனால இப்போ ரூஃபஸ்க்கு மட்டும் தான் எல்லாமே தெரியும். அதனால என்ன பண்ணுதுன்னா வேற வழியே இல்லாம அந்த மேன்ஷன்ல இருக்க அதே ரூமுக்கு வந்து மறுபடியும் அவங்க வந்துடுறாங்க. உள்ள வந்தோன்னா ரூஃபஸ் வந்து டே அபாட்டு எங்கடா வச்சிருக்க அந்த புத்தகத்தை, அந்த புத்தகம் மட்டும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க நம்ம அழிஞ்சிட்டு இருக்க உலகத்தை காப்பாற்றவே முடியாதுடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போது, ஓ புத்தகம் இப்போதான் எனக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வருது அப்படின்ற மாதிரி அவன் சொல்றான். கமான் கமான் எங்க இருக்கு அந்த புத்தகம் அப்படின்னும் போது, அந்த புத்தகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது, அந்த புத்தகம் மட்டும் கெட்டவங்க கையில கடிச்சது சர்வநாசம் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பில்டப் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கான். சரிடா அதெல்லாம் இருக்கட்டும், அந்த புத்தகம் எங்க இருக்கு அப்படின்னும் போது, அந்த புத்தகத்தை நான் இங்க தானே எங்கேயோ வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மோப்பம் பிடிச்சிட்டு இருக்கான். ஏன்னா அவன் நாய் பிடிக்கிற மாதிரி மோப்பம் பிடிச்சிட்டு இருக்கான்னு பார்த்தா பக்கத்துல கிச்சன்ல இருந்து ஸ்மெல் வருது, எனக்கு இப்ப பசிக்குது நான் சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அடங்கு என்னடா இவன் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு நம்ம ஸ்காட் என்ன பண்றான்னா ஓடி போயிட்டு கொஞ்சம் ஃபுட் அப்படியே எடுத்துன்னு வந்து கொடுக்க, இப்ப சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் ஏன்பா இப்பதான்ப்பா எனக்கு ஞாபகமே வருது, அந்த புக்கை இந்த ஊர்ல இருக்க ஒரு லைப்ரரியில தான்ப்பா நான் மறைச்சு வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சூப்பர் உடனே போறோம் அங்க புத்தகத்தை எடுக்கிறோம் அப்படின்னும் போது ஸ்காட் பாக்குறான். நீ கூட ஓகே கொஞ்சம் பார்க்கறதுக்கு மனுஷன் மாதிரி தான் இருக்கிற நம்பிடுவாங்க, ஆனா இது எப்படி கூட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்காட் பார்க்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம எமிலி என்ன பண்ணான்னா இந்த பாப்பாங்கெல்லாம் தள்ளிட்டு போவாங்க தெரியுமா, அந்த தள்ளு வண்டி எடுத்துன்னு வந்து காமிக்கும் போது சிரிக்கிறான் அந்த அபோட்டு, ஏன்பா ரூஃபஸே நம்ம உலகத்தை உனக்கு என்ன மாசு, ஆனா இங்க பாத்தியா குழந்தை வண்டியில வச்சு தள்ள போறாங்களா உன்னை, நீ குழந்தையாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா இவன் கலாச்சிட்டு இருக்க செம்ம கடுப்பில் வந்து நம்ம ரூபஸ் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி யாருக்குமே தெரியாமல் நேராக லைப்ரரிக்கு வராங்க. ஸோ அப்படி உள்ளே வரும்போது அந்த லைப்ரரியன் லேடி இருப்பாங்க தெரியுமா, அவங்க ரூஃபஸை பார்த்துருவாங்களா, பார்த்துட்டு அவங்க கியோ மியோன்னு கத்தா ஐயோ ஓடிலானா இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக இவங்க அங்கேருந்து ஓடிடுறாங்க. அந்த கேப்பில் வந்து அவங்க செக்யூரிட்டியை கூப்பிட்டு விட்டுறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எங்கே போகணுமோ அந்த இடத்துக்கு வராங்க புக்கை தேடிக்கிட்டு. இவனா ஒரு ஒரு ரூமாக கூப்பிட்டு போயிட்டு இருக்கான், எங்கே இருக்கு எங்கே இருக்கு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலுக்கு வராங்க. எல்லாருமே அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்கு வந்து செக்யூரிட்டிஸ் வந்துறாங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே அமைதியாக உட்காருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து படிக்கிறவங்க மாதிரி அமைதியாக உட்காந்துறாங்க. செக்யூரிட்டிஸ் அங்கேருந்து போகிற மாதிரியே இல்லை. அந்த நேரம் பார்த்து நம்ம அபோட் கண்ணில் வந்து அவன் மறைச்சு வச்சிருந்த அந்த புக்கு தெரிஞ்சிருது. அந்த புக்கு எங்கே வச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா நடு சென்டர் ஆஃப் the ஹாலில் நல்லா கிளாஸ்லாம் போட்டு செக்யூர் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி விட்டு போயிருக்காங்க. ஐயோ இது எப்படியாவது எடுக்கணுமே, இவனுங்க வேற இருக்காங்களேன்னு பார்த்துட்டே இருக்கும்போது நம்ம ஸ்காட் அண்ட் எமிலி போயிட்டு நம்ம செக்யூரிட்டிஸை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே திசை திருப்பிட்டு இருக்கிறச்ச இவர் நேராக போறாரு. அங்கே போயிட்டு டேய் அப்படியெல்லாம் ஓப்பன் பண்ண முடியாது, இதுக்கு மேலே நான் ஒரு ஸ்பெல்லு போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த ஆம்லெட் வச்சிருக்கான்ல அந்த ஆர்மர் மாதிரி, ஸோ அதை யூஸ் பண்ணி ஏதோ பண்ணுறான். அது மூலியமா அந்த மந்திர ஸ்பெல் உடைய இவர் புக் எடுத்துறாரு. இவர் ஒரு ஸ்பெல் போட்டு வச்சிருந்தாரு, அது ஓகே. ஆனால் நம்ம உலகத்தில் ஒரு ஸ்பெல் போட்டு வச்சிருப்பாங்க இல்லையா, அலாரம், அது அடிச்சுட்டு அவ்வளோதான். அந்த இடமே ஒரே கலமரமா எடுத்து இப்படி ஓடுறாங்க அப்படி ஓடுறாங்க, ஓடுறா ஓடுறா குள்ளநரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனைக்கு அப்புறமா அப்படியே கட் பண்ணா இங்கே மேன்ஷன்ல இருக்காங்க. எப்பாடா ஒரு வழியாக புக்கு கிடைச்சிருச்சு, சரி ஓகே இதாங்க எடுத்துட்டு போங்க, உங்க உலகத்துக்கு போயிட்டு உங்க உலகத்தை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது ஸ்காட் வந்து தம்பி என்ன தம்பி அவ்வளோ அசால்ட்டா சொல்லிட்டேன், இந்த புக்கு மட்டும் இருந்தா போதாது தம்பி, இந்த புக்கு மூலியமா ஒரு ஸ்பெல் போடணும், அதாவது ஒரு மந்திரத்தை போடணும், அந்த மந்திரத்தை போடுறதுக்கு தேவையான 4 பொருட்கள் இருக்கு, அதை தேடிக்கிட்டு தான் நாங்கள் உங்க உலகத்துக்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை பார்த்து தேவையான பொருட்கள்லாம் வந்து சொல்றான். ஒரு டைனோசருடைய எலும்பு துண்டு, ஆயிரம் காலமா வாழ்ந்த ஆலிவ் மரத்துடைய ஒரு கிளை பகுதி, அதுக்கப்புறமா வந்து எரிமலையிலிருந்து எடுக்கப்பட்ட வால்கனிக் ஸ்டோனு, வாங்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது யோ யோ இரியா 3 தான் சொல்லியிருக்கேன், 4வது என்னையா அப்படின்னு கேட்கும்போது அது ஒன்றும் இல்லப்பா சப்ப மேட்ரு, மனுஷனா இல்லாத ஒரு ஜெந்துடைய ரத்தம்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஏது ஜெந்துவா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் மனுஷங்க, இவங்க மனுஷங்க இல்லாம ஜெந்துவா இருக்கிறதுங்க யாரு, பேல்பத்ரி சிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்படியே திரும்பி பாக்குறாங்க நம்மால. அந்த ஜெந்து நான் தானா, என் ரத்தம் தான் கொடுக்கணுமா, சரி ஓகே பரவாயில்ல, என் உலகத்தை காப்பாத்துறதுக்கு என் ரத்தத்தை கொடுக்க மாட்டேனா, வாங்க போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சொல்ல இருப்பா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எமிலி சொல்றேன். ஏன்னா எங்க ஊர்லயே ஒரு மியூசியம் இருக்குது, அங்க வந்து ஒரு டைனோசரோட எலும்பு வச்சிருக்காங்க, அது போதும் நமக்குன்னும் போது அதுக்கு எதுக்குமா அவ்வளவு தூரம் போய்கிட்டு ஆல்ரெடி நம்ம கிட்ட ஷார்ட் ரோட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை போட்டு ஒரு டோரை ஓப்பன் பண்றான். ஸோ வந்து இப்போ வந்து இவங்க டைனோசரோட எலும்பு கூட எடுக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்களா. அப்படி உள்ள போலான்ட்டு போகும்போது அந்த இடத்துக்கு அந்த சூனியக்காரி வந்துருவாளா. அப்படியே அந்த புக்கை பிடிச்சிக்கிட்டு பரவாயில்லையே என் வேலையை கம்மி பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை பிடிச்சி இருக்கும்போது நம்ம அபாட் விடுற மாதிரி இல்லை, ஒரு பயங்கரமான சண்டை ஏற்படுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா புக்கு ரெண்டா கிஞ்சிருது. பாதி புக்கை எடுத்துக்குன்னு அவர் அந்த டோருக்குள்ள போயிடுறாரு, மீதி புக்கு நம்ம சூனியக்காரி கிட்ட கிடைச்சிருது. இப்போ அந்த சூனியக்காரி வந்து பாதி புக்கை பாக்குறா, பாதி புக்கு தான் கிடைச்சிருக்கா, சரி பரவாயில்ல ஓகே இதை வச்சுக்கிட்டே வந்து என்னால் பாதி பவரை கொண்டு வந்துட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாளுங்க 2 பேர்கிட்ட சொல்றான்னா என்ன பண்றான்னா இதை வச்சு என் பழைய பவரை வந்து நான் கொண்டு வர போறேன், நீங்க 2 பேரும் இங்க நின்றுக்கிட்டு அவனுங்க வந்தாங்கன்னா அப்படியே கையும் களவுமா பிடிக்கிறீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய பழைய பவரை கொண்டு வரதுக்காக ஏதோ மந்திரம் பண்ணதுக்காக போயிடுறா. ஸோ இவளுக்கு அந்த புக்கு தேவைப்படுறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்திலே பயங்கரமான ஒரு சூனியக்காரியா பவர்ஃபுல்லான சூனியக்காரியா மாறணுன்றதுக்காக தான். ஸோ இங்கே இவ இப்படி பண்ணிட்டு இருக்க இங்க அப்படியே கட் பண்ணி டோருக்குள்ள போனவங்களாம் காட்டுறாங்க. ஒரே பாலைவனமா இருக்குது. யோ எங்கேயா கூட்டின்னு வந்திருக்க? டைனோசர் எலும்பு எடுக்க கூட்டின்னு வந்தியா, இல்ல ஒட்டகத்தோட எலும்பு எடுக்க கூட்டின்னு வந்தியா, இப்படி எரியுதேயா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, தம்பி தம்பி அவசரப்படாதீங்க, இங்க ஒரு டைனோசர் இருக்கு, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் ஒரு மந்திரத்தை போடுறான் பாருங்க. திடீர்னு மண்ணுக்குள்ளேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சில எலும்புகள்லாம் கண்ணுக்கு தெரியுது. ஆஹா, டைனோசர் எலும்பு வந்துச்சுப்பா அப்படின்னு நினைச்சா இங்கே தான் படத்துலேயே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இவன் போட்ட ஸ்பெல்லுனால அந்த எலும்புங்கள்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ டைனோசர் எலும்புக்கு கொடுக்க வந்து உயிர் வந்துடுது. அது அவ்வளோதான். இவங்களை பார்த்துட்டு துரத்த ஆரம்பிக்க ஓடுங்கடா ஓடுங்கடான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்க. ஆனால் நம்ம ரூஃபஸ் இருக்கான்ல, அவன் பயங்கரமான தைரியசாலி. நேராக போயிட்டு என்ன பண்றான் தெரியுமா, காலோட கட்டவரல அறுத்துன்னு இருக்கான். எப்பா வந்துரு வந்துரு, இது மட்டும் போதும் எனக்கு சொல்லிட்டு அப்படியே அறுத்தா அது மறுபடியும் போயிட்டு அப்படியே ஒட்டிக்குமா. அவ்வளோதான். இந்த டைனோசரோட பார்வை வந்து நம்ம ஸ்காட் மேலேயும் எமிலி மேலேயும் திரும்ப ஆரம்பிச்சு ஜஸ்ட் மிஸ்ல அவங்க தப்பிக்கும் போது அப்படியே நம்ம ரூஃபஸ் வாய்க்குள்ள ஜம்ப் பண்றான். நான் உள்ள இருந்து அட்டாக் பண்றேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ இந்த கேப்ல வந்து நம்ம அபவுட் என்ன பண்றோம்னா, இங்க பாருங்க பசங்களா, நீங்க இங்க இருக்குது ஆபத்தானது, அதனால நான் டோர் ஓப்பன் பண்ணிடுறேன், நீங்க மேன்ஷனுக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணி விட்டா நம்ம பசங்க சேஃபா வந்துட்டோம் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கத்துனா அந்த நேரத்தில் அந்த அடியாட்கள் நம்ம பசங்களை பிடிச்சிட்டு கிட்னாப் பண்ணிட இங்க வந்து அந்த உலகத்துக்குள்ள தான் காட்டுறாங்க. பயங்கரமான ஒரு சண்டை போயிட்டு இருக்குது. அப்ப நம்ம ரூஃபஸ் என்ன பண்றான்னா வயிற்று பகுதிக்குள்ள போயிட்டு ஒரு எலும்பை கட் பண்ண கரெக்டா வந்து நம்ம அபவுட் என்ன சொல்றோம்னா, ஒரு அடி அடிப்பேன், ஒரு 5 நிமிஷத்துக்கு அது கீழே விழும், சீக்கிரமா வெளில வந்துடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு அடி அடிச்சு சுக்கல் சுக்கலாகுது பாருங்க எலும்புங்களாம். அப்போ வந்து ஒரு துண்டு எலும்பு மட்டும் எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க. அதுக்குள்ள டைனோசர் மறுபடியும் வந்து ரீகனெக்ட் ஆகி இவங்களை அப்படியே பிடிக்க வரும்போது ஜஸ்ட் மிஸ்ல வந்து இவங்க எஸ்கேப் ஆகுறாங்க. நம்ம உலகத்துக்கு வந்து சேர்றாங்க. வந்து பார்த்தா நம்ம ஸ்காட்டையும் எமிலியும் காணோம். அவங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு இது கண்டிப்பா அந்த சூனியக்காரி வேலையா தான் இருக்கும், ஸோ அவங்களை போயிட்டு எப்படியாவது நம்ம தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தேடிட்டு வர அதே மேன்ஷன்ல இன்னொரு ரூம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்காட்டையும் எமிலியும் கட்டி போட்டு வச்சு இந்த நல்ல கைங்க ரெண்டு பேர் இருப்பானுங்களே, அவனுங்க பயங்கரமான டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கானுங்க. எப்படி டார்ச்சர் பண்றானுங்க பாத்தீங்கன்னா மொக்க போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல அந்த குண்டை என்னத்தம்மா சொல்லிட்டு இருக்கான், நண்பா அந்த சூனியக்காரிக்கு மட்டும் பவர் வந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், நமக்கு எது கேட்டாலும் தங்கமா மாத்தி தரேன்னு சொல்லியிருக்கான். நான் என்ன தெரியுமா பண்ண போறேன், ஒரு பெரிய காரா பார்த்து ஃபுல்லா தங்கமா மாத்த சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, டேய் லூசு மாதிரி உளறிட்டு இருக்காதீங்கடா, ஃபுல்லா தங்கமா மாத்தினா வெயிட் ஏறி கார் நகரவே நகராதுடா, டயர்லாம் வெடிச்சிடும் நான் போது, டேய் நாங்க டயரே தங்கமா மாத்துவோம் உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமா மொக்க போட்டுனே இருக்க. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம அபாட்டும் ரூஃபஸும் வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்பெல்லு தான், ரெண்டு பேரும் மயங்கி பொத்துன்னு விழ, எப்பா சாமி நல்ல வேலை வந்தீங்க, மொக்க போட்டு சாகடிச்சிருப்பானுங்க எங்களை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் காப்பாற்றி இப்போ நம்ம எங்க போறோம் போது அடுத்த இன்கிரீடியன்ட்டை தேடி தான் 1000 காலத்து ஆலிவ் மரம் கேள்விப்பட்டிருக்கியா, அதுதான் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருக்கோம் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புதுசாக ஒரு டோரை ஓப்பன் பண்ணி இங்க போக இது தெரியாம நம்ம லிலிதை காட்டுறாங்க. இந்த சூனியக்கார் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா தன்னுடைய பவரை மறுபடியும் வர வைக்கணுன்றதுக்காக ஏகபோகமா கொஞ்சம் புக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, பாதி புக்கு கிடைச்சிருக்கியா, அதுல இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் யூஸ் பண்ணி கண்ட குப்பைங்கள்லாம் போட்டு ஏதோ ஒரு கூழ் காய்ச்சின்னு இருக்கிறா. அப்படி காய்ச்சின கூழ எடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா மூக்க பிடிச்சின்னு ஒரு கல் படிக்கிறா பாருங்க. அடிச்சுட்டு அப்படியே கிருகிருன்னு போதையில் இருக்கும்போது அங்க நல்ல இங்க ஓடி வந்து ஏக்கா ஏக்கா இங்க என்னக்கா பண்ணுகிற, அந்த பசங்க அங்கே தப்பிச்சு போயிட்டாங்கக்கா, நீங்க என்னங்க கூழ் காய்ச்சினுக்கிறீங்க அப்படின்னும் போது, டேய் இது சாதாரண கூழ் கிடையாதுடா, எனக்கு பவரை கொடுக்கக்கூடிய மந்திர பானண்டா இது அப்படின்னும் போது, அப்படியா அப்படின்னா உங்களுக்கு பவர் வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, தோக்கண்ணா இப்போ டெஸ்ட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஷாக்கை குத்து மட்டையாக விட்டுறாப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லிலித்க்கு வந்து பழைய மாதிரியான வந்து ஒரு பவர் கிடைச்சிருச்சு. ஒரு ஃபுல் பவர் கிடைக்கலனாலும் நார்மல் பவர் வந்துருச்சு. ஆனால் இது தெரியாத நம்ம பசங்களை காட்டுறாங்க. அப்படியே கட் பண்ண ஒரு டோர் ஓப்பன் ஆகுது. நம்ம உலகத்துலேயே ஒரு கார்டன் மாதிரி இருக்குது, நல்லா பச்சை பசேல்னு. அந்த இடத்துக்கு வராங்க. அப்படியே நடந்து வந்துட்டே இருக்கும்போது நம்ம ஸ்காட் கேட்குறான், பசங்க கேட்குறாங்க, உங்கள் உலகம் அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களே, எதனால அழிஞ்சுது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, தம்பிங்களா, எங்கள் உலகமும் உங்கள் உலகத்துக்கும் ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட் கிடையாது. இப்போ எப்படி பச்சை பசேல்னு இருக்குது அதே மாதிரி தான் எங்கள் உலகமும் இருந்ததுப்பா. ஆனால் எங்கள் மக்கள் வந்து ரொம்பவும் கேர்லெஸ் ஆயிட்டாங்க. ஒரு வேல்யூபிளான பொருள் நம்ம கையில் இருக்கும்போது அதோட அருமை தெரியாதுல, அந்த மாதிரி இந்த உலகத்தோட அருமை தெரியாமல் நிறைய குப்பைகள் போட ஆரம்பிச்சாங்க, ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்க ஆரம்பிச்சாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது டெவலப் ஆகி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் உலகமே அழிஞ்சு போகிற நிலைமைக்கு ஆயிடுச்சுப்பா. ஆனால் உங்களுக்கு ஒன்று மட்டும் சொல்கிறோம்ப்பா, நாங்கள் அனுபவப்பட்டு சொல்கிறோம், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இல்லை ரொம்பவே இப்படி தான் இருக்கீங்க அங்கே பாரு அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ரெண்டு பேர் போயிட்டு இருக்கானுங்க. அவங்க வாட்டர் பாட்டிலை தூக்கி பிளாஸ்டிக்கை கீழே போட்டு போயிடுறாங்க. உடனே நம்ம ரூஃபஸ்க்கு கோவம் வந்துச்சு, எடுங்கடா அந்த பாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்து இன்னொரு தடவை குப்பை போட்டிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரூஃபஸ் மிரட்ட அவனுங்க ரெண்டு பேரும் பாடுறா புது ரோபோட்டு குப்பை போட்டா வான் பண்ண போலகுது, சூப்பர் பா சூப்பர் பா அப்படின்ற மாதிரி அங்கிருந்து போக, அது குப்பை போடுற ரோபோட்டா, எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும், இதாங்கடா ஹெல்மெட்டை போட்டுன்னு போங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மேஜிக்ல ஹெல்மெட் போட்டு எங்க பாத்தீங்களா எவ்வளோ வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. நீங்க வந்து கண்டிப்பா அந்த மாதிரி இருக்கக்கூடாதுப்பா, சரியா? நீங்க தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதெல்லாம் சொல்லி வளர்க்கணும், இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் என்ன மாதிரி இந்த குள்ளநரி கூட சந்து சந்தா சுத்தின்னு இருக்க வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அந்த இடத்துல ஒரு போர்ட்டலை ஓப்பன் பண்றாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு மாதிரியான ஒரு அடர்ந்த காடு. அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அப்படியே உள்ள வந்து எப்படி இந்த 1000 வருடத்து அந்த மரத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அந்த மரத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. இதுல எந்த கிளையப்பா எடுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது எந்த இடத்துல சூரிய ஒளி படுதோ அந்த கிளையை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு போட்டுருக்குது. பார்த்தா கரெக்டாக ஒரு இடத்துல சூரிய ஒளி பட்டுட்டு இருக்க எல்லாம் ஓகே, மேலே ஏறி யார் வந்து அதை எடுக்க போறா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்போது எல்லாரும் மறுபடியும் நம்மால வேல்பத்ரி சிங் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. நம்மால ஈயா இதெல்லாம் வேலையாகுது, எனக்கு ஹைட்டுனா பயம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரூஃபஸ் நீ எப்படி சொல்லாமா, நீ ஒரு மாவீரன், நீ ஒரு சூரன் அப்படின்னும் போது இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி என் சோழியை முடிச்சிருவீங்களே, சரி சரி போறேன், இன்கேஸ் நான் மேலேருந்து கீழே வந்து செத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் கல்லறையில் எழுதுங்க என் உலகத்தை காப்பாத்துறதுக்காக என் உயிரையே தியாகம் பண்ணிட்டேன்னு, டே போடா ஓவரா பேசாத அப்படின்ற மாதிரி அனுப்பி வைக்கிறாங்க. இவரும் மேலே போயிட்டு ஒரு பீஸ் எடுத்துறாரு. எடுத்துட்டு சக்சஸ் அப்படின்னு கத்துவாரா. அந்த இடத்துல இருந்து ஒரு ஆந்தை வந்து அப்படியே லபகுன்னு தூக்கின்னு போயிடுது நம்ம ரூஃபஸ். ஓயோயோ எனக்கு காப்பாத்துனாலே, எனக்கு ஹைட்னா பயனாடே அப்படின்னு சொல்லிட்டு ரூஃபஸ் கத்திட்டு இருக்க, யோ அப்பாட்டே என்னையா பார்த்து சும்மா இருக்க, காப்பாத்தியா உன் பார்ட்னர்னும் போது இருப்பா இருப்பா ஆந்தை கூடலாம் எனக்கு சண்டை போட தெரியாது, ஒரு நிமிஷம் புக்கை புரட்டி பாக்குறேன்னு சொல்லிட்டு புக்கை புரட்டி பார்த்தா அதுல வந்து ஆந்தையோட பாஷை இருக்குது. இப்ப ஆந்த பாஷை பேசுறேன்னு சொல்லிட்டு ஏதோ ஆந்தை கிட்ட அசிங்கமா சொல்லிட்டாரு போல இருக்குது. அதனால கடுப்பான ஆந்தை என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ரூஃபஸ் அப்படியே சொல்லிட்டு எரியுது. ஆனா நம்மளால எதுவும் ஒன்றும் ஆகல. அவர் அப்படியே டைவ் அடிச்சு என்னை கொலை பண்ணோன்ற ஒரு முடிவிலே இருக்கீங்களே நீங்க அப்படின்ற மாதிரி திட்டிட்டு இப்ப மறுபடியும் மேன்ஷனுக்கு வராங்க. வந்து பார்த்தா அங்க லிலித் அவங்க அடியாள்களோட ரெடியா நிக்கிறா. பேக் டு the form அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்க, என்னப்பா ரெண்டு எலமெண்ட் கண்டுபிடிச்சிட்டீங்களா, அடுத்து மூணாவது என்ன வேல்கனிக் ஸ்டோனா, ஆனா அது என்ன தாண்டி தாண்டா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஏப்பமா விடுறாங்க. சாரிபா கசாயம் ரொம்ப கசப்பாகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நின்றுட்டு இருக்க இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான். இப்போ நம்ம அப்பாட்டுக்கும் அந்த சூனியக்காரிக்கும் பயங்கரமான ஒரு ஃபைட்டு. என்னதான் சூனியக்காரிக்கு புதுசா பவர் வந்திருந்தாலும் பாதி பவர் தான், ஆனா நம்ம ஆளுக்கு ஃபுல் பவர் வந்துருச்சு. ஸோ அதனால என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டு அந்த அடியாட்களும் அடிச்சு கவுத்து போட்டு ஒன்னு வேக வேகமா ஓடி எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா மூணாவது அந்த வேல்கனிக் ஸ்டோன் எடுக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வந்து சேர்றாங்க. இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பாழடைஞ்சு போன மாதிரி இருக்குது, ரொம்ப இருள் சூழ்ந்து காணப்படுது.
ஆனால் ரொம்ப தூரத்தில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு பெரிய எரிமலை ஒன்று இருக்கு. அது எப்போ வேணாலும் வெடிக்கிற நிலைமையில தான் இப்போ ரெடியாக இருக்கு. சரி வந்த வேலையை நம்ம சட்டு புட்டுன்னு முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ரூஃபஸ் அங்கேருந்து ஒரு கல் எடுக்கிறான். அது அந்த வால்கனிக் ஸ்டோன்னாலே அது தானே, எரிமலை பக்கத்தில் இருக்க கல் தானே. அதை எடுத்துக்கிட்டு முதல்ல எங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அப்படியே மேஜிக் ஸ்பெல்லாம் போட்டுக்கிட்டு ஆப்போசிட்ல அந்த லிலித் வந்து நிப்பாளா. வந்து நின்று அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ கையில இருக்க அந்த ஆம்லெட் இருக்கு இல்லையா, அது அப்படியே வந்து மேக்னெட் மாதிரி பிடிச்சி அவ பக்கமா இழுத்துக்கிறா. இப்போ நம்ம அப்பாட் வந்து பாத்தீங்கன்னா அவன் கையில இருக்க மந்திரக்கோல் எடுத்துக்கிட்டு அப்படியே நிக்க, இங்க பக்கத்துல நம்ம ரூஃபஸ் அவர் கையில இருக்க தம் துண்டு கத்தி எடுத்து நின்று இருக்காரு. உடனே பார்த்துட்டு லிலித் பயங்கரமா சிரிக்குது. என்னப்பா ரூஃபஸ் தம் துண்டு கத்தியை வச்சு நிக்கிற, அதுவும் ஏன் முன்னாடி அப்படின்னு போது தமா துண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளவு பெரிய கப்பலையே பிடிச்சி நிறுத்தும் அப்படின்னு மாதிரி ஒரு சொல்ல, ஓ அப்படியா, எங்க இது நிறுத்து பார்க்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இப்போ அப்படியே திரும்பி அந்த எரிமலை நோக்கி ஒரு மந்திரத்தை போடுறா பாருங்க. போட்ட ஒன்னா அப்படியே வச்சுக்கின்னு ஒரு பெரிய டிராகன் வருமா. டே ரூஃபஸே வாயை வச்சுன்னு சும்மா இருந்தீங்கன்னா நம்மளே அவளை அடிச்சு போட்டிருக்கலாம், இப்போ இப்படி பண்ணிட்டியாரான்னு போது சாரிப்பா படம் முழுக்க மாஸ் டைலாக்கே இல்லாம போச்சா, அதான் ஒன்று போடலான்னு பார்த்தேன், இப்போ நம்மளை போட்டுருவாங்க பிறகு ஓடா ஓடா அப்படின்னு சொல்லிட்டு பசங்களா ஒழிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம அபாட்டு டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் மாதிரி ஒரு மந்திர சர்க்கிளை போட, ஆனா அந்த டிராகன் நெருப்பு வச்சு வந்து அந்த சர்க்கிளை உடச்சு விட்டுருது. அந்த டிராகன் செம பவர்ஃபுல்லா இருக்குது. நம்ம ஹீரோ பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். இந்த நேரத்தில் வந்து அந்த டிராகன் போப்பா அப்படின்ற மாதிரி அனுப்பி விட்டுட்டு இந்த சூனியக்காரர் என்ன பண்றாருன்னா அந்த மீதி இருக்க புக்கையும் புடுங்கிக்கிட்டு நம்ம ஹீரோவுடைய ஆம்லெட்டையும் புடுங்கிக்கிறா. இதை வச்சு நான் இன்னும் என்னென்னலாம் பண்ண போறேன் பாரு அப்படின்ற மாதிரி இந்த வில்லி வந்து கத்திட்டு இருக்கும்போது அப்படியே சர்க்குன்னு நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெல் போறாரு. அது உனக்கு கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது மலையில இருந்து கீழே வந்துச்சு. நம்ம ஹீரோக்கு சுத்தமா பவரே இல்லை, அடிச்சு போட்டாவ. ஆனா இன்னும் நம்ம ரூஃபஸ் அங்க இருக்கான். அவன் தான் பயங்கர தைரியசாலி ஆச்சு. நீ மட்டும் ஒரு ஆம்பளை டிராகனா இருந்தா எங்கிட்ட இருந்து வந்து சிங்கிள் சைடா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த டிராகன் வந்து என்னோட ஆம்பளையான்னு கேக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து உஃப்னு ஊறி விட்டு போயிட்டு அவ்வளவுதான். ரூஃபஸ் காணாம போயிட்டான்னு பார்த்தா வாழை பிடிச்சிட்டு இருக்கான். அப்படியே வாழை பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி நோக்கி போயிட்டு இருக்கான். கடைசியில டிராகனுடைய தலைக்கிட்டே வந்துட்டான். முதல் தடவை டைமிங் மிஸ் ஆயிடுச்சு, இப்போ மிஸ் ஆகாதடா அப்படின்னு சொல்லிட்டு தம்மா தூண்டு ஆங்கர் தாண்டா அவ்வளவு பெரிய கப்லேயே நிறுத்துது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்மா தூண்டு கத்தி வச்சு அப்படியே கழுத்துலேயே குத்த அவ்வளவுதான். பொத்துன்னு அது பக்கம் ஒரு பக்கம் விழுது, இந்த பக்கம் ரூஃபஸ் விழுறான். வந்து பார்த்தா ஆப்போசிட்ல அந்த ஆம்லெட் எடுத்துட்டு மேலே வரான். வந்து பார்த்தா நம்ம ஹீரோவும் ஏந்துக்கிறான். அபாட்டு முதல்ல நம்ம பசங்களை தான்டா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோர் ஓப்பன் பண்றாங்க. அதில் நம்ம ஸ்காட் அண்ட் எமிலி வந்து நம்ம மேன்ஷனுக்கே வந்துட இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அவள் பயங்கர பவர்ல இருக்கிறா. இப்போ பாதி புக்கை வேற புடுங்கிக்கிட்டா இல்லையா, ஸோ அதனால ரெண்டு பேரையும் அடிச்சு போட்டு அங்கேருந்து அவ தப்பிச்சு போயிட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிராகன் கிட்டே அவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க கிட்ட இருக்க பவர் எல்லாம் வச்சு அந்த டிராகனை போட்டு தள்ளுற மாதிரி இப்போ நமக்கு காமிச்சிட்டே இருக்க. இங்க கட் பண்ணா லிலித் கையில புக்கு இன்னும் வந்து அந்த ஆம்லெட் எல்லாத்தையும் உசார் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கா. எப்பா இதுக்கப்புறம் நான் தான் இந்த உலகத்துக்கே எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்துட்டு இருக்க. டப்பால நம்ம பசங்க இருக்கானுங்களே ஸ்காட் அண்ட் அதுக்கப்புறம் எமிலி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த புக்கு ஆம்லெட் ரெண்டுத்தையும் புடிங்கிக்கிறாங்க. உன்னை விட மாட்டோம், நீ ஜெயிக்கிறதுக்கு விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, பாரு பசங்களா கடுப்பேத்தின்னு இருக்காதீங்க, போற போக்கில் உங்களையும் போட்டு தள்ளிட்டு போயிடும், ஒழுங்கா கையில கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க கொடுக்குற மாதிரி இல்லை. சட்டுன்னு என்ன பண்றாங்கன்னா அப்போ சாவுங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு ஸ்பெல்லை ஒன்று போடுறா பாருங்க. அந்த ஸ்பெல் அப்படியே அவங்கள நோக்கி வந்துட்டு இருக்க இப்போ நடுவில் குறுக்கால அப்படியே ரூஃபஸ் பறந்து வந்து அந்த ஸ்பெல்லை வாங்கிக்கிறான். அவ்வளோதான், புத்துன்னு கீழே விழுந்து ரூஃபஸ் வந்து இறந்து போயிடுறாப்புல.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா செத்துட்டானா இவன், இன்னும் ஒருத்த மட்டும் தான் இருக்கான், அவனையும் போட்டு தள்ளலாம் அப்படின்னு சொல்றதுக்குள்ள இப்போ பின்னாடி நம்ம ஆள் வரான். செம கோவத்தில் ரூஃபஸ் வேற இறந்து போயிருக்கான். கோவத்தில் வந்து அப்படியே நாலா முறுக்கி தூக்கி போடுறான் ஒரு ஓரமா. பசங்களா அதை கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த புக்கு ஆம்புலன்ட்லாம் வாங்க, நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக பவர் வர இது ரூஃபஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படியே பயங்கரமான ஒரு ஃபோர்ஸ் எனர்ஜியை வந்து அந்த சூனியக்காரி மேலே அடிக்கிறான் பாருங்க. வேணாம் இந்த இடம் மட்டும் வேணாம், என்னை விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமாக அது கத்த இப்போ மர்மமாக ஒரு டோர் ஓப்பன் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிலித் வந்து அடிச்சுட்டு போயிடுறா. இப்போ அப்படியே இந்த கதை முடிகிற மாதிரி நம்ம காட்டும் போது இப்போ அப்படியே கட் பண்ணி கதை சொல்லிட்டு இருக்காருல தாத்தா, அவங்க பேத்தி வந்து இல்லை இல்லை இதை நான் ஒத்துக்க மாட்டேன், ரூஃபஸ் செத்து போயிட்டானா, என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இரு குழந்தை கதை இன்னும் முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கதையை கண்டினியூ பண்றாரு. இங்க எப்படி இந்த குழந்தைங்க வந்து ரொம்ப சோகமா இருக்காங்களோ அதே மாதிரி ஸ்காட் அண்ட் எமிலி வந்து எமிலிலாம் அழுதுட்டு இருக்கா, ரூஃபஸ்க்கு என்னாச்சு அவ்வளோதானா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருங்க பசங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு ஸ்பெல்லை உருவாக்குறதுக்காக தான் அந்த இன்க்ரீடியன்ட்லாம் கலெக்ட் பண்ணாங்க தெரியுமா. ஸோ அந்த இன்க்ரீடியன்ட் வந்து எங்கள் அழிஞ்சு போயிட்டு இருக்க உலகத்தை மட்டுமே காப்பாற்றாது, இன்னுமே நிறைய மேஜிக்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அதில் போட்டு கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூஃபஸ் மூக்குலேருந்து ரத்தம் வந்துட்டு இருக்கு. அந்த ரத்தத்துலேருந்து ஒரு துளி எடுத்து போடுறாரு. ஏதோ மேஜிக் ஸ்பெல்லாம் போட்டு கடைசியில் பார்த்தா ஒரு டஸ்ட் பார்ட்டிகல் மாதிரி உருவாகுது, அப்படியே தூசி மாதிரி இருக்குது, மண்ணு மாதிரி இருக்குது. அதை எடுக்கிறாரு. அதுலேருந்து ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்து ரூஃபஸோடைய முகத்தில் அப்படியே தூவும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ரூஃபஸ் முடிச்சுக்கிட்டு எனக்கு ஒன்றாகலை எனக்கு ஒன்றாகலன்னு சொல்லிட்டு அப்படியே கத்த ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையானது ரெடி ஆயிடுச்சு, நம்ம உலகத்தை காப்பாற்றுறதுக்கு இப்போ போகலாமா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்க இப்போ நம்ம ஸ்காட் இருக்கான்ல அவன் கையாலே அந்த டஸ்ட் எடுத்து ஒரு சின்ன பவுச் மாதிரி இருக்கு அதில் கொட்டுறான். பத்திரமா போயிட்டு காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி குழந்தைங்களா, நாங்கள் எப்படி வந்து எங்கள் அழிஞ்சிட்டு இருக்க உலகத்தை காப்பாற்ற ட்ரை பண்ணிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் உலகமும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்குது. மக்களுடைய வந்து ஒரு சோம்பேறித்தனத்தினாலையும் வந்து ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுனாலையும் அதை நீங்கள் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு புரிய வச்சு முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தை நீங்கள் காப்பாற்றணும். நாங்கள் இப்போ ஜாலியாக போயிட்டு வரோம், நீங்கள் இல்லைனா இது சாத்தியமே கிடையாது, ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோரை ஓப்பன் பண்ணி ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே போக இப்போ ரெண்டு பேரும் பசங்க ரொம்ப சந்தோஷமாக அவங்க பாட்டிக்கிட்ட வராங்க. பாட்டி நாங்கள் என்ன பார்த்தோம் தெரியுமா, மேஜிக்கு ரூஃபஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க. டே டே குழந்தைங்களா என்னடா நீங்கள் உங்கள் தாத்தா மாதிரியே வந்து பழைய கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் தான் லூசு மாதிரி இல்லாத ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாரு, நீங்கள் எந்த ஜென்ரேஷனில் பிறந்திருக்கீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது அப்பதான் நம்ம ஸ்காட் அவன் கையில் பார்க்குறான். அவன் தானே அந்த டஸ்ட் எடுத்து கொடுத்தான் நம்மளுடைய அபோட்டுக்கு. பாட்டி நீ சொன்ன நம்ப மாட்டேறல, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு செடி அந்த பக்கம் இருக்குது. அதில் ஒரு ஃப்ளவர் வந்து பார்த்தீங்கன்னா வாடி வதங்கி போயிருக்குது. அதில் போய் இவன் அந்த இருக்கிற டஸ்ட் அப்படி ஊற்றி விடுறான் பாருங்க. அப்படியே அந்த பூ மறுபடியும் மலரத்தை பார்த்தோன்னு ஆயா வாயடிச்சு போயிடுறாங்க. அப்போ உங்கள் தாத்தா சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது டமால்னு ஒரு சவுண்டு, டோர் ஓப்பன் ஆகுது. யாருன்னு பார்த்தா ரூஃபஸ். சாரி பசங்களா, எங்கள் உலகத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, கொஞ்சம் வர முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க அப்படியே ரெண்டு பேரும் பார்த்து சிரிக்க இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த புக்கை அப்படியே மூடுறாரு நம்ம தாத்தா. தன்னுடைய பேர குழந்தைங்களுக்கு கதை சொல்லிட்டு இருந்தவர். தாத்தா செம்மையாக இருந்தது தாத்தா கதை, இந்த மாதிரி டெய்லி கதை சொல்கிறீங்களான்னும் போது அப்படி வாங்க வழிக்கு, இனிமேல் இந்த ஃபோனெல்லாம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய சாகச கதைகள்லாம் படிக்கணும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே அந்த புக்கை ஷெல்ஃபில் வைக்கிறாரு. அப்படி வைக்கும் போது நம்ம KGF 2 மாதிரி ஒரு பிஜிஎம் போட்டுக்கோங்களேன். அந்த புக்குக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சரஸ் ஆஃப் ரூஃபஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 2 புக்கும் இருக்குது. ஸோ இன்னொரு கதை நமக்கும் காத்திருக்குது. இப்படி இந்த படத்தை முடிக்கிறாங்க. ஸோ எப்படி இருந்தது? சிம்பிள் அண்ட் க்யூட்டாக இருந்ததுல. So this is your Tamil voice over channel. நான் உங்கள் யாரோ ஆஜுன் யாரோ. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கே சந்திக்கலாம்.